ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெட்டி துளசி சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மகேஷை தான் காமிக்கிறாங்க. அஞ்சலி வந்து தூங்க வச்சுட்டு, இங்கே பாரு அஞ்சலி, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்களை நான் சும்மா விட மாட்டேன். இனி தான் நான் உன்னை கவனிச்சுக்க போகிறேன். உன்னை யார் தொல்லை பண்ணாலும் சரி, என்னை மீறி உன் லைஃப்பில் எவன் வந்தாலும் சரி, அவன் அவனை இல்லாமல் பண்ணவும் கூட நான் தயங்க மாட்டேன். அது யாராக இருந்தாலும் சரி அஞ்சலி, உனக்கு தொல்லை கொடுத்தவனை நான் ஒரு வழி பண்ணிட்டு வரேன். இங்கே பாரு அஞ்சலி, நீ நிம்மதியாக தூங்கு. இனிதான் நான் உன்னை ரொம்ப கவனமாக பார்த்துக்க போகிறேன் அப்படின்னுட்டு முகத்துக்கு வந்து மாஸ்கெல்லாம் போட்டு முகத்தை வந்து மறைச்சிட்டு மகேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அஞ்சலி கிட்ட வம்பிழுத்தாங்க இல்லையா, அவங்கள தேடி போகிறாங்க. அவங்க மூணு பேரும் ரொம்ப போதையில் குடிச்சிட்டு ரோட்டில் நின்று தடுமாறி தடுமாறிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மகேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க நம்ம அஞ்சலி கிட்ட வம்பிழுத்த விஷயத்த நினச்சி பார்த்துட்டு உடனே வண்டியை வந்து ரொம்ப வேகமாக கொண்டு போய் அவங்க மூணு பேர் மேலேயுமே ஏற்றிடுறாங்க. இதை பார்த்து அங்கே இருக்கிற இன்னொருத்தன் ஓட ஆரம்பிக்கிறான். எல்லாரையுமே வந்து வண்டி ஏற்றி ஏற்றியே அந்த இடத்துல எல்லார கடையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். மகேஷ் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.